ஆபிரகாம் கேட்டது ஆட்டுக்குட்டி, ஆபிரகாம் கண்டது நம்ம கேட்டதை விட நிறைய தான் காண வைப்பார். ஆனால் வரும் காரியங்களுக்காக, அநேக காரியங்களுக்காக கர்த்தர் ஆபிரகாமை அஸ்திபாரம் போட வைக்கிறார். ஏன் ஆண்டவர் இந்த கடினமான பாதையில நடத்துறீங்க? இல்ல, கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த பாதையில ஆபிரகாம் ஈசாக்கோட கூட ரெண்டு பேர் டிராவல் பண்ணி வராங்க. யாரு? வேலைக்காரங்க. அந்த வேற வழியில கூப்பிட்டா வந்ததாகணும், அதான் வேலைக்காரங்க. அந்த மலையடி வார கிட்ட வந்ததும் ஆபிரகாம் தூரத்திலிருந்து இப்படி பார்க்கும்போது ஈசாக்கும் பார்த்திருப்பான், இந்த வேலைக்காரங்களும் பார்த்திருப்பாங்க. பார்த்துட்டு அப்படியே வேலைக்காரங்கள்ட்ட நீங்க இங்கேயே நில்லுங்க. அவங்க எப்படி நினைச்சிருப்பாங்க தெரியுமா? எப்பாடா, ஹல்லேலூயா, நீங்க இங்கே ஆண்டவரே, அவங்களெல்லாம் நிறைய இடத்துல நிறுத்திட்டு எங்களை மட்டும் இழுக்கிறீங்களே ஆண்டவரே, நீ வேலைக்காரன் இல்ல, நீ என் பிள்ளை. ஆமென் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லையா ஆண்டவரே, அவங்களெல்லாம் அங்க இங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்களே ஆண்டவரே. எதுக்கு ஆபிரகாமே? ஒரு ஆட்டுக்கடாவை காட்டுவதற்கு மட்டுமா உன்னை நான் இப்படி நடத்திட்டு வரேன்? உன்னை வச்சு நான் அஸ்திபாரம் போட வைக்கிறேன். ஆமென். அதன் அர்த்தம் என்ன? உங்களுடைய ஆண்டவர் சமூகத்துல நீங்க படுகிற ஒரு பிரயாசம் கூட அது வீண் போகாது, அது வீண் போக விட மாட்டார். ஆனால் சில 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 கடினமான பாதையிலே கர்த்தர் நடத்துவது போலதான் இருக்கும். ஆனாலும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் சகலமும் என் வாழ்க்கையில கர்த்தர் நன்மைக்காகவே செய்கிறார் சொல்லுகிறவர்கள் தேவனுக்கு மகிமையை செலுத்துங்க பார்க்கலாம்.